நண்பா, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இதான் தேங்காய் நார் பிரஸ் கட்டை. இந்த பிரஸ் கட்டை வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க. ஒரு கட்டை வந்து எழுபது ரூபா நான் வாங்கி விற்கிறேன். இந்த மாதிரி நார் ப்ரெஸ் வேணும்னா பாருங்க. ஏன்னா பிளாஸ்டிக் தான் பெரும்பாலும் கிடைக்கும் எல்லா இடத்துலையும். தேங்காய் நார் கிடைக்காது, பனை நாரும் கிடைக்கும். வேணும்னா ப்ரெஸ்ஸை ஆர்டர் பண்ணுங்க. இதோட சைஸ் பாருங்க, ஸ்கேலை வச்சு காட்டுறேன். இந்த சைஸ் வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு இருக்கு கட்டையோட கணம். இந்த முடியோட லென்த்து வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இருக்கு. மொத்த நீளம் வந்து ஒரு ஆறு இன்ச்சு நீளம் இருக்கு. ஆறு இன்ச்சு ப்ரெஸ் கட்டது. வேணுங்கிறத ஆர்டர் பண்ணுங்க, கொரியரில் அனுப்பி விட்டுறலாம். உளி வாங்கும் போது அனுப்பி விட்டுறேன். இன்னைக்கு பார்க்க போகிறது புளியங்கட்டை. இது வந்து பாருங்க, இது ஒன்றைக்கு ஒன்றரை சைஸு புளியங்கட்டை. புளியங்கட்டை வேணும்னா என்கிட்ட ஆர்டர் பண்ணுங்க. நான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு ஒரு அஞ்சு கட்டை இருக்கு. ஒரு கட்டை ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காரு, கொடுக்க போறேன். இது கொஞ்சம் வெள்ளையும் கருப்பும் கலந்து வரும். கருப்பாக இருந்துச்சுன்னா பயிரம் பஞ்ச கட்டை. இது கொஞ்சம் வெள்ளையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெள்ளை மரம் லைட்டாக வரும். மற்றபடி லைஃப் வரும். இதோட நீள நீளத்தை பாருங்க எவ்வளோ நீளம் இருக்குன்னு. இப்போ இது வந்து ஒரு அடி ஸ்கேலு நீங்கள் பார்க்கறது. ஆனால் நீளத்தை பாருங்க, ஒன்றரை அடிக்கு மேலேயே இருக்கு. நீங்கள் வேணுங்கிறதளவு முடிச்சுக்கலாம்ண்ணா. இந்த லக்கில் நான் இதெல்லாம் அந்த கிரைண்டிங்லாம் பிடிச்சி கொடுத்துருவேன். இந்த மாதிரி அருவ ஓடி தான் இருக்கும். நான் கிரைண்டிங் மிஷினை வச்சு பிடிச்சி உங்களுக்கு க்ளீனாக கொடுத்துருவேன், நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி. இதோட அகலத்தை பாருங்க, ஒன்றரை இன்ச்சு இருக்கு. இதே ஒன்றரை ஒன்றரைக்கு ஒன்றரை அளவுல இருக்கும். இந்த மாதிரி புளியங்கட்டை வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. விலை வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஒரு கட்டை நூறுரூவா வரும். நான் வாங்கி விற்கிறேன். இது வந்து என்னோட கட்டை பாருங்க, டேட் போட்டிருக்கேன். வேலை பார்க்க வேலை பார்க்க நம்மளுக்கு இந்த கட்டை வந்து கருப்பாக வந்துடும். ஃபர்ஸ்ட் வந்து இது இப்படி தான் இருக்கும். பாருங்க, இப்போ நான் இதெல்லாம் வந்து கிரைண்டிங் பிடிச்சி வச்சிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கும் கிரைண்டிங் பிடிச்சி முறிக்காம கொடுத்துருவேன். நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் முறிச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ லென்த்து தேவைப்படுதோ அதுக்காண்டி நீங்கள் முறிச்சுக்கலாம். இந்த பாருங்க, பதினாறு இன்ச்சு நீளம் இருக்கு. ஆனால் என் கட்டை வந்து பதினஞ்சு இன்ச்சு இருக்கு. ஏதாவது டவுட்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. தேங்காய் நாருக்கும் நார்மல் ப்ரெஸ் கட்டைக்கும் உள்ள வித்தியாசம், பிளாஸ்டிக்கில் உள்ளது அது வந்து சைனிங் ஏறாது. இதில் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சைனிங் ஏறும். என்னோட பழைய கட்டையை பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா தேஞ்சு போச்சு பாருங்க. ஒரு ஒரு கட்டைங்கிறது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் லைஃப் வரும். ஏன்னா போக போக இது தேஞ்சிரும். இது தேய தேய தான் உங்களுக்கு அந்த மரத்தில் வந்து சைனிங் ஏறும், வேக்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு கட்டையின் விலை வந்து எழுபது ரூபா வரும் நண்பா. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.